அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆன தினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியுங்க இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் அதிகளவில் இருக்குதுங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் தியாகம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்ல நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்குற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே எல்லாரும் நலமாயிருக்கீங்களா ஏமா நீங்கள் வேற எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம் அது எப்படிமா நாங்கள் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க துலாம் ராசிக்காரர்களே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே தழுகிலாக மாறப்போகுதுங்க இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்க போகுது திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுது உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாற போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப்போறீங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய பெயரும் புகழும் இந்த மாதம் அதிகரிக்க போகுதுங்க படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் அருமையாக மாற போகுதுங்க உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க துலாம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காருங்க பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுபகவானும் இருக்காங்க பாக்யஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் இருக்காங்க சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போறீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க துலாம் ராசிக்காரர்களே நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முதல்ல உங்களை நீங்க கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டுங்க சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க சுறுசுறுப்பா செயல்படுங்க உங்க வாழ்க்கையில சீக்கிரமா வெற்றி வந்துடும் நேரத்தை வீணாக்காம ஒவ்வொரு நொடியையும் வைரமா கருதி நீங்க பயன்படுத்த வேண்டுங்க புரட்டாசி கிரக கிரகநிலைகள் சாதமாக இருக்கிறதுனால தடைகள் மற்றும் தாமதங்களில் இருந்து உங்களால் விடுபட முடியுங்க துலாம் ராசிக்காரங்க நேரத்தை வீணாக்குவது கெட்ட பெயரை உண்டாக்குங்க பண ரீதியாக கஷ்டங்களை ஏற்படுத்தும் நீங்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க மீனத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால உடல் ரீதியாக பிரச்சனைகள் சோர்வு தளபாரம் போன்ற பிரச்சனைகள் வரலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க கடன் பிரச்சனைகளில் கவனமா இருந்துக்கோங்க பணத்தை இழக்க நேரிட்டா திரும்ப பெறது கஷ்டங்க மற்றவங்களை நம்புறத விட முதல்ல உங்களை நீங்க நம்புங்க ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டுங்க சுறுசுறுப்பா இருக்க வேண்டும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் எப்போதும் முகத்தை பிரகாசமா வச்சிருக்கணும் துலாம் ராசிக்காரங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உடையிலும் முகத்திலும் ஒரு தெளிவும் பிரகாசமும் இருக்க வேண்டுங்க அப்பத்தான் ஜாதகத்தையும் தாண்டி நல்ல அதிர்வலைகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும் குடும்பத்தில் எதிர்ப்புகள் இருக்கலாம் உங்களை மதிக்காத நபர்கள் இருக்கலாம் ஆனால் பாக்யஸ்தானத்தில் குரு இருப்பதால் பெரிய பாதிப்புகள் வராமல் பார்த்துக்கொள்ளும் பார்த்து கொள்ளும் சரியில்லாத நபர்களிடம் இருந்து விலகி இருக்கிறது நல்லது பண விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவைங்க கூடா நட்பு கேடு விடுவிக்குங்க அதனால யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கும் நல்லது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க புரட்டாசி மாதத்தில் லட்சுமி நரசிம்மரை வழிபடுறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்குங்க ஜோதிட ரீதியாக தேவையான தகவலை மட்டும் தெரிந்து உங்கள் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கையும் பிரபஞ்சத்திடம் நீங்கள் தெரிவிக்கும் விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க பிரபஞ்சத்துக்கும் நம் வாழ்க்கைக்கும் சரிபாதி பங்கு இருக்குதுங்க நீங்கள் விதைக்கக்கூடிய எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகளை பிரபஞ்சம் கவனித்து கொண்டே இருக்குதுங்க எதை நீங்க இருக்கிறீர்களோ அது உங்களிடம் திரும்ப வந்து சேருங்க நடந்து முடிந்த எதிர்மறையான விஷயங்களை மனசுல இருந்து அழித்து விடுங்க ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் என்ற நம்பிக்கையை மனசுல பதிய வைங்க எந்த ஒரு விஷயத்தையும் உடனே எதிர்பார்க்கக்கூடாது கூடாது பொறுமையா இருக்க வேண்டும் அப்பதாங்க நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் துலாம் ராசிக்காரங்க எங்கேயோ உட்கார்ந்து பேசுறதா நினைக்க வேண்டாம் இது உங்களின் மனசாட்சியின் குரலுங்க ஆன்லைன்ல பல வீடியோக்களுக்கு பாக்குறதுக்கு பதிலா வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை விதைப்பதற்கான நேரத்தை ஒதுக்குங்க கொடுக்கக்கூடிய கணிப்புகள் மற்றும் விஷயங்களை மனசுல பதிய வைங்க மாற்றம் நிச்சயமாக உண்டுங்க கடவுள் உங்களுக்கான பாதையை திறந்து வைப்பார் நீங்கள் நல்லதை அடைவதற்கு யாராலையும் தடுக்க முடியாது உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக நல்லது நடக்குங்க இந்த பதிவு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு அதிர்வலையை உருவாக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க இனி விடியக்கூடிய ஒவ்வொரு காலையும் உங்களுக்கானது தான் அப்படின்னு நீங்கள் நம்புங்க இந்த உலகத்தில் எந்த ஒரு புல் பூண்டு அசைஞ்சாலும் அது உங்களுக்காகத்தான் அப்படிங்கிறத நீங்கள் மற ீங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க புலம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடும் போது நீங்கள் தைரியமாக இருக்கணுங்க உங்கள் வாழ்க்கையில் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க மனதில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாக போகுதுங்க உங்களுடைய மனசுக்கு தைரியம் பட போகுதுங்க புத்தி தெளிவு உண்டாக போகுதுங்க தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்க போகுதுங்க தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்க போகுதுங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண போறாங்க சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க போகுது குடும்பத்துல சந்தோஷமான நிலை காணப்பட போகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுதுங்க உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது பிள்ளைகளின் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்க போறீங்க உங்களுடைய விருப்பங்கள் கைகூட போகுதுங்க அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தருங்க பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கப் போகுதுங்க ஆன்மீக நாட்டம் ஏற்பட போகுதுங்க அரசியல்வாதிகள் கட்சி பிரச்சனைகளிலிருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க எதிர்க்கட்சியினரின் உதவி கிடைக்கப் போகுதுங்க கட்சி தலைமை உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்பை ஒப்படைக்க போகிறாங்க கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளில் வெற்றியடைய போகிறீங்க உங்களை உதாசீனப்படுத்திய நிறுவனமே உங்களை அழைத்து பேச போகிறாங்க மூத்த கலைஞர்களுடன் சில நுணுக்கங்களை கற்று தெரிய போறீங்க மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்பட போகுது நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் ஏற்பட போகுதுங்க உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா பிடித்த உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடித்த உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேர்ப்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நெலச்சிருக்க போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யார கண்டும் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படிச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்து tức cùng à. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்ன வாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இது ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுங்க உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால் நீங்கள் கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க அசையும் அசையா சொத்துக்கள் போகுது கடன்கள் குறைய போகுது உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு சுமாரா இருக்குங்க உடல்நிலையில சோர்வு கை கால் மூட்டுகள வழி எதிலும் விரைந்து செயல்பட முடியாத நிலை ஏற்படும் அச்சப்பட வேண்டாங்க எல்லாத்திலும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க மனைவியின் உடல்நிலையில கொஞ்சம் பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுனை ஏற்படுத்தும் எதக்கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்குங்க அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க முன்கோபத்தை குறைத்து பேச்சுல நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படுங்க பண வரவுகள் ஓரளவுக்கு சிறப்பா இருக்குங்க திருமண சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்குங்க ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க உச்சார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டா சற்று அனுகூல பலனை அடைய முடியுங்க ஒரு குடும்பத்துல உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க உங்களை வேண்டான்னு உதவி தள்ளிட்டு போன உங்களுடைய நண்பர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க உங்க வாழ்க்கையில மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க நில வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க அதுக்கடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்க எடுக்கும் முயற்சிகள்ல தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்குங்க அசையும் அசையா சொத்துக்களால சிறு சிறு விரயங்கள் தோன்றும் புத்திர வழியில சிறு சிறு மனசஞ்சலங்கள் தோன்றி மறையுங்க உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கும் உயர்வுகள் உங்களுக்கு சற்று தாமதத்துக்கு அப்புறம் தாங்க கிடைக்கும் குடும்பத்துல இது வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்க உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் ஊதா நிறங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஏழுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் முல்லை மலருங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் லட்சக்கணக்கில் பணங்காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற தேவை கிடையாதுங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க நீங்கள் நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில செஞ்ச பாவங்கள் எல்லாம் மறைகிறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணினா போதுங்க உங்க வாழ்க்கையில உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்